சிறுநீரகத்தின் நிறம் இப்படி இருக்கின்றதா? உடனே மருத்துவரை அணுகுங்கள். சிறுநீருடைய நிறத்தை வச்சு சில நோய்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனித உடம்புல பல நோய்களை ஆட்கொள்ளக்கூடிய நிலையில இதை சில அறிகுறிகள் மூலமா நம்ம உடம்பு வெளிக்காட்டும். இந்த அறிகுறிகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிசோதனைகளை மேற்கொண்டு சிகிச்சை எடுக்கணும். பொதுவாக ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டா அவங்களுடைய சிறுநீரை எடுத்து பரிசோதனை செய்யறதுக்கு டாக்டர்ஸ் அறிவுரைப்பாங்க. ஏன்னா சிறுநீருடைய நிறத்தை வச்சு என்ன நோய் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். இது நம்ம உடம்பு நிலை சரியில்லாம இருக்கக்கூடிய நேரத்துல சிறுநீருடைய நிறமும் மாறுபடும். அதாவது ஒரு நபருடைய சிறுநீர் வெளிர் மஞ்சளா இருந்தா ஆரோக்கியமா இருக்காங்கன்னு அர்த்தம். அதோடைய நிறம் எவ்வளவு அடர் நிறமா இருக்குமோ அந்த அளவுக்கு உடம்புல நோய்களுடைய தாக்குதல் தீவிரம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்ப எந்த நிறத்துல சிறுநீர் இருந்தா எந்த நோயுடைய அறிகுறி அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடர் மஞ்சள். ஒருத்தவங்களுடைய சிறுநீருடைய நிறம் அடர் மஞ்சளா இருந்தா நீரிழப்புக்கான அறிகுறியா இருக்கிறதோடு கல்லீரல் தொடர்பான பிரச்சனையாகவும் இருக்கும். சில தருணங்கள் நீங்க உட்கொள்ளக்கூடிய மருந்துகளுடைய பக்க விளைவாகவும் இருக்கலாம். சிவப்பு. சிறுநீருடைய நிறம் சிவப்பு நிறத்துல இருந்தா உங்களுக்கு எச்சரிக்கையுடைய அறிகுறி. சிறுநீரக கற்கள், சிறுநீர் பாதையில தொற்றுடைய அறிகுறி. இந்த மாதிரியான நிறத்துல சிறுநீர் கழிக்கிறப்ப வலி இல்லாம இருந்தா புற்றுநோயா கூட இருக்கலாம். டிரான்ஸ்பரண்ட். சிறுநீருடைய நிறம் வெண்மையா இருந்தா உடம்புல நீர் சத்து அதிகமா இருக்கதா அர்த்தம். அதிக தண்ணி குடிக்கிறதும் உடம்புக்கு தீங்குதான். ஏன்னா சிறுநீரகத்துல அழுத்தம் ஏற்பட்டு சிறுநீரகம் வேலை செய்யறதை நிறுத்திடுமா. அதனால சரியான அளவு தண்ணி குடிக்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு நிறம். சிறுநீருடைய நிறம் ஆரஞ்சு நிறமா இருந்தா விட்டமின் சி, கெரோட்டின் மாதிரி சத்துக்கள் அதிகமா உற்பத்தி செய்யப்படுதுன்னு அர்த்தம். மேலும் கல்லீரல் நோயாலும் பாதிக்கப்படலாம். உடனே டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.